பாடல் பதினைந்து. தாவடி யோட்டும் மயிலிலுந் தேவர் தலையிலு மென் பாவடி ஏட்டிலும் பட்ட தன்றோ படி மாவலி பால் மூவடி கேட்டன்று மூதண்ட கூட முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகன்றன் சிற்றடியே. பதவுரை: அந்நாளில் மகாபலிச் சக்கரவர்த்தியினிடம் மூன்றடி பூமியை யாசித்து, பெரிய அண்ட கூடத்தின் உச்சியில் முட்டும்படி சிவந்த திருவடியை நீட்டி அளந்த பெருமான் மருகன் தன் பெருமையுடைய விஷ்ணு மூர்த்தியினது மருகராகிய முருகப் பெருமானது சிறிய திருவடியானது பிரயாணத்திற்கெனச் செலுத்துகின்ற மயில் வாகனத்தின் மீதும் தேவர்களுடைய சென்னியின் மீதும் அடியேன் திருவருள் துணை கொண்டு பாடிய பாக்களது அடிகளை உடைய ஏட்டின் மீதும் பட்டது அன்றோ? இது என்ன ஆச்சரியம்! விரிவுரை: கடிதுலங் கெங்கணும் தாவடி யிட்டுவந்த மயிலு மிலங்கலங் காரப் பொற்சதங்கை கழலொளி தண்டையங் காலும் மொக்கவந்து வரமெனக் கருள் கூர்வாய். திருப்புகழ் வாக்கு. எம்பிரானுடைய திருவடித் தாமரை படுமாறு அளப்பரு காலம் தவம் செய்ததால் அப்பாதம் படும் பெரும் பேற்றை மயில் பெற்றது. முருக நாயகன் சீறடி முளரியிற் சிறுதூள் பொருவின் முக்கணன் புயங்களும் உமைமுலை பொருப்பு மருவி வாழ்ந்தன சிறிது நாள் மாமயிற் பெருமான் ஒருவில் வைகலும் பொறுத்த னென்னிலென் உரைகேள். இது உபதேச காண்டம் வாக்கு. மூவர் முதல்வராகிய முருகக் கடவுளை தேவர்கள் நாள்தோறும் அன்புடன் வழிபட்டு வணங்குபவராதலால் அவர்களுடைய சென்னி மீதும் அப்பரமபதியின் பாதத் தாமரை பட்டது. இமையவர் முடித்தொகையும் வனச்சரர் பொறுப்பும் என திதையு முமணக்கு மிருபாதச் சரோருகனும். இது திருவகுப்பு வாக்கு. மயிலேறு மையன் காலுக் கணிகலம் வானோர் முடியுங் கடம்பும் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர்ப் பாதா. இது கந்தர் அனுபூதி வாக்கு. பாவடி என்பதனைப் பாவடி என்றே கொண்டு பாக்களை எழுதியுள்ள என்றும் பொருள் கொள்வர். அடிகளோடு கூடிய பா என்றும் கொள்ளலாம். திருப்புகழை எழுதியுள்ள ஏட்டில் எம்பிரானுடைய திருவடி பட்டது என்பதனால் அதன் ஏற்றம் இனிது புலனாகின்றது. அரசனுடைய முத்திரை பெற்ற நாணயம் போல் திருப்புகழ் எங்கும் செல்வாக்கைத் தரும். திருமால் மாவலியிடம் மூவடி மண்ணை யாசித்துத் திருவிக்கிரம வடிவத்தைக் கொண்டு மண்ணுலகையும் விண்ணுலகையும் திருவடியை அளவுகோல் போல் நீட்டி அளந்ததை விளக்குகின்றார். முருகவேள் என்றும் அகலாத இளமை உடையவர் ஆதலால் சிறிய அடி என்றனர். கருத்துரை: உலகமளந்த திருமால் மருகராகிய செவ்வேட் பரமனது திருவடித் தாமரையானது மயில் மீதும் தேவர்களது சென்னி மீதும் அடியேனுடைய திருப்புகழை எழுதியுள்ள ஏட்டிலும் பட்டது.